வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகளில் முதலில் இடம்பெற இருப்பவை தாயக செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். மின்சார கட்டண குறைப்பு நடைமுறைப்படுத்தப்படும் திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் 16ஆம் திகதி முதல் மின்சார கட்டணத்தின் திருத்தத்தை நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். மேலும் மின்சார கட்டணத்தில் திருத்தம் தொடர்பான இறுதி முடிவு எதிர்வரும் 15ஆம் திகதி அறிவிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எதிர்வரும் 8ஆம் திகதி வரை மின்சார கட்டண குறைப்பு தொடர்பான எழுத்து மூல மக்கள் கருத்து கணிப்பு நடத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடன் மறுசீரமைப்பு நிறைவடைந்த பின்னர் இலங்கையின் பொருளாதார விவகாரங்களுக்கு மேலும் ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக அமெரிக்கா உறுதியளித்துள்ளது. நீதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்கவை அவரது இல்லத்தில் சந்தித்து கலந்துரையாடிய போது திரசேரியில் ஆசிய விவரங்களுக்கான பிரதி உதவி செயலாளர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை பொருளாதார ஸ்திரத்தன்மை சரியான திசையில் பயணிப்பதால் ஏனைய நாடுகள் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் தமது உடன்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன்போது நீதி ராஜாங்க அமைச்சர் கடன் மறுசீரமைப்பு செயல்முறைக்கு அமெரிக்க அரசாங்கம் வழங்கிய ஆதரவுக்கு தமது நன்றியையும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பெட்ரோலின் விலை குறைக்கப்பட்டாலும் முச்சக்கர வண்டியின் பயண கட்டணத்தை குறைக்கும் சாத்தியம் இல்லை என அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கத்தின் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் மாதத்திற்கு ஒரு முறை எரிபொருள் விலையை திருத்தும் போது முச்சக்கர வண்டியின் பயண கட்டணத்தை ஒரே நேரத்தில் குறைக்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டிற்கு தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்த சம்பவம் தொடர்பான வழக்கில் மாளிககந்தை நீதிவான் நீதிமன்றத்தின் தீர்ப்பை வலுவிழக்க செய்யுமாறு கோரி முன்னாள் சுகாதார அமைச்சர் தாக்கல் செய்த மனு மீதான பரிசீலனை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தரமற்ற மருந்துகள் இறக்குமதி செய்யப்பட்ட வழக்கின் விசாரணை நிறைவடையும் வரை முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல்ல விளக்கமறியலில் வைக்குமாறு மாளிககந்தை நீதிவான் உத்தரவிட்டிருந்தார். இந்த தீர்ப்பை வலுவிழக்க செய்யுமாறு கோரி முன்னாள் சுகாதார அமைச்சர் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் தொலைத்தொடர்பு சட்டத்தை திருத்துவதற்கான திருத்த சட்டமூலத்திற்கு நிதி பற்றிய குழு அனுமதி வழங்கியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் கசடு சில்வா தலைமையில் அந்த குழு கூடிய போதே இவ் அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த சட்டமூலம் கடந்த மே மாதம் 10ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டவை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தமிழரசு கட்சியின் மறைந்த பெரும் தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான இரா சம்பந்தனுக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி கிளை அலுவலகத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவனின் தலைமையில் குறித்த அஞ்சலி நிகழ்வு நடைபெற்றுள்ளது. துயரின் வெளிப்பாடாக அலுவலகத்தின் முன்றலில் கட்சி கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மறைந்த இரா சம்பந்தனின் படத்திற்கு ஈகச் சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது முன்னாள் காரைநகர் பிரதேச சபை தவிசாளர் பாலச்சந்திரன், வலிகாமம் மேற்கு முன்னாள் தவிசாளர் நாகரஞ்சினி, முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள், இலங்கை தமிழரசு கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி மகளிர் அணி தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. எல்லையை தாண்டும் இந்திய மீனவர்களை கைது செய்ய கோரி யாழ் மாவட்ட கடற்தொழில் அமைப்புகளால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் முற்பகல் 11:30 மணியளவில் யாழில் உள்ள இந்திய துணை தூதுவரகம் ஒன்றில் யாழ் மாவட்ட கடற்தொழில் அமைப்புகளின் ஒன்றியத்தினர் ஒன்றிணைந்து போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் மருதடி சந்தியில் ஆரம்பித்த குறித்த போராட்டமானது இந்திய துணை தூதுவரகம் ஒன்றில் நிறைவு பெற்றது. இதன்போது கடற்தொழில் அமைப்புகளால் இந்திய தூதுவருக்கு மகியர் ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் மருந்தகம் ஒன்றை சோதனையிட சென்ற அரச உத்தியோகத்தர்கள் இருவரை பூட்டி வைத்த கடை உரிமையாளரை போலீசார் கைது செய்துள்ளனர். யாழ் ராமநாதன் வீதி கலட்டி சந்தி வீதியில் உள்ள மருந்தகம் ஒன்றிலேயே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சுகாதார அமைச்சின் உணவு கட்டுப்பாடு நிர்வாக பிரிவு உத்தியோகத்தர்கள் இருவர் மருந்தகத்தின் அனுமதி தொடர்பாக மருந்தகம் ஒன்றை சோதனையிட சென்றனர். சோதனையில் அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கும் போது அதிகாரிகளை கடை உரிமையாளர் மருந்தகத்துக்குள் வைத்து பூட்டி அச்சுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் யாழ் மாவட்ட சிறப்பு குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு அரசு அதிகாரிகளால் முறைப்பாடு செய்யப்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த யாழ் மாவட்ட சிறப்பு குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் அனுமதியின்றி மருந்து விற்பனையில் ஈடுபட்டமை மற்றும் அரச உத்தியோகத்தர்களின் கடமைக்கு இடையூறு விளைவித்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டின் கீழ் கடை உரிமையாளரை கைது செய்தனர். சந்தேக நபரை யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணை நடத்தும் போலீசார் விசாரணைகளுக்கு பின்னர் சந்தேக நபரை யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்தும் இணைந்திருங்கள் www.tamilnewsstar.com என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். திருநெல்வேலி மாவட்டம் கொடியமுடியாறு அணையிலிருந்து தண்ணீரை தமிழக சபாநாயகர் அப்பாவு திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த சபாநாயகர் நீர் இருப்பை பொறுத்து இன்று முதல் அக்டோபர் 28ஆம் தேதி வரை 120 நாட்களுக்கு வினாடிக்கு 50 கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தமிழரசு கட்சியின் மறைந்த பெரும் தலைவர், முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான இரா சம்பந்தனின் மறைவிற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள டுவிட்டர் பதிவில், இலங்கையிலுள்ள தமிழர்களின் அமைதி, பாதுகாப்பு, சமத்துவத்திற்காக தொடர்ந்தும் பாடுபட்டு வந்தவர் சம்பந்தன். அன்னாரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினர், நண்பர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் என குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. திருப்பதியில் இடைத்தரகர்கள் தலையீட்டை தடுக்க பக்தர்களுக்கு வழங்கப்படும் சேவைகளுக்கு ஆதார் கட்டாயமாக்கப்பட உள்ளது. இதுகுறித்து ஆதார், ஜியோ, டிசிஎஸ் மற்றும் தேவஸ்தானத்தின் தகவல் தொழில்நுட்பத்துறை ஆகியவற்றின் அதிகாரிகளுடன் திருமலை திருப்பதி தேவஸ்தான நிர்வாக அதிகாரிகள் சியாமலராக நீண்ட ஆலோசனைகளை மேற்கொண்டார். நிறைவாக விரைவில் ஆதார் மூலம் இடைத்தரகர்களின் தலையீட்டை தடுக்க தேவையான செயல் திட்டத்தை விரைவில் மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடுந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.